இந்த மாதிரி கிரேவி வைங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அருமையான கிரேவி. டைம் கொஞ்சம் தான் ஆகும். இந்த மாதிரி எண்ணெய் மிதந்து வரணும் பாருங்கள். சிக்கன் எடுத்துகிட்டு வந்து நல்லா கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா க க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து வந்து இஞ்சி பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அரைச்சி எடுத்துருக்கேன். இது தக்காளி, ரெண்டு மிளகாய், சின்ன வெங்காயம், புதினா, பெரிய வெங்காயம் ஒன்று, சிறிதளவு இஞ்சி, சிறிதளவு மல்லி. இப்போ வந்து தக்காளி, மிளகாய், வெங்காயம், புதினா, மல்லி இலை இவ்வளோத்தையும் நான் அரைக்க போகிறேன். இஞ்சி பூண்டு தனியாக அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு நான் காட்டுறேன். சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு அரைச்சி எடுத்துட்டேன். இது கூட கொஞ்சம் சிறிது மிளகு, சீரகம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன். அது கூட ரெண்டு மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை, அரை கைப்பிடி அளவு புதினா, இவ்வளோத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துடலாம். தண்ணி ஊற்றாமல் அரைச்சா தக்காளி உள்ள தண்ணியாக நிற்கும், அதில் அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இஞ்சி பூண்டு தனியாக அரைச்சாச்சு. அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இஞ்சி பூண்டு தனியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். சிறிதளவு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் தான் கடுகு போடணும். கடுகு மட்டும்தான் போட்டிருக்கேன், உளுந்தம்பருப்புலாம் போடக்கூடாது. சிறிதளவு இஞ்சி துண்டு போட்டுக்கிட்டேன், சின்ன பீஸ் தான். அது கூட ஒரு பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். இதில் நல்லா ப்ரௌன் கலரில் வர நல்லா வதக்கணும். நல்லா வதக்கட்டும். கூடுமான வர சிக்கன் அதுக்கெல்லாமே நல்லெண்ணெய் ஊற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா வதங்கணும். சிக்கன் வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக பண்ணியிருப்பேன் நான். இது வேறு விதமாக பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் சொல்கிற மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
நல்ல ப்ரௌன் கலர் ஆகட்டும். அது கூட கொஞ்சம் இப்போ கறி மசால், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாம் லேசாக வறுத்து திரித்து வச்சுருக்கேன். அது துளி தான் போட, ரொம்ப போடக்கூடாது. ரொம்ப போட்டால் கசப்புத்தன்மை வந்துடும். அதையும் சேர்ந்து நம்ம கலந்துடலாம். இந்த குழம்போட மதிப்பே என்னென்னா, வெங்காயம் வந்து ப்ரௌன் கலரில் ஆகணும். அதான் ப்ரௌன் கலரில் ஆனானா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆகிட்டு பாருங்கள். இந்த குழம்புக்கு மதிப்பே இந்த ப்ரௌன் கலர் ஆகணும். ஆனால் தான் குழம்பு டேஸ்ட் வரும். இப்போ சிறிதளவு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டதும் சிக்கன் கழுவி வச்சுருக்க சிக்கனை அதில் கலந்துக்கிடலாம். இதை போட்டதும் நல்லா கலந்துக்கிடணும். நல்லா பரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி ஒரு பரட்டு இப்படி ஒரு பரட்டுன்னு பரட்டிக்கிட்டே இருக்கணும். குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷமாக பரட்டணும். பத்து நிமிஷம் பரட்டினா தான் இது நல்லா வேகும், ஒரு சுருண்டு வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம மசாலாக்கள் சேர்த்தா குழம்பு அப்படி ஒரு டேஸ்ட் கொடுக்கும். கறியை கழுவி இருந்தாலும் வேக போட்டதும் உடனே வதக்கிடக்கூடாது. இப்படி வதக்கிக்கிட்டே இருக்கும். மசாலா போடாமல் வதக்கிக்கிட்டே இருக்கணும். நல்லா வதக்கட்டும். அடுத்து வந்து மஞ்சள் பொடி கலந்துக்கிடலாம். உங்களுக்கு எவ்வளோ சிக்கன் குழம்பு வைக்கிங்களோ அதுக்கு தக்கன கலந்துக்கிடணும். நான் ஒரு அரை ஸ்பூன் கலந்துருக்கேன் மஞ்சள் பொடி. நான் போடுற பொருள் வந்து எவ்வளோ வைக்கமோ அதுக்கு தக்கன கலந்துக்கிடலாம். இந்த மாதிரி பாருங்க, இப்போ மூடியும் வைக்கக்கூடாது. இப்படி பிரட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பிரட்டி கொடுக்க கொடுக்க தான் அது நல்லா வேகும். இந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அது நல்லா வேகட்டும். மூடிலாம் வைக்க வேண்டாம். மசாலாக்கள் போட்ட பிறகு மூடி வைக்கலாம். அப்போ தான் எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ அதுக்கு போட்டது போடுற வரை நம்ம அப்படியே இருக்கட்டும். இப்போ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். நல்லா தண்ணி நிறைய விட்டுரும். தண்ணிலாம் வற்றணும். அந்த அளவுக்கு நம்ம பிரட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ அடுத்து என்ன போடலாம்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை கலந்துடலாம். எல்லாத்தையும் கலந்து நல்லா வதக்கணும்.
இது தேங்காய் போடாமல் வைக்க சிக்கன்னா. அடுத்து என்ன கலந்துக்கலாம்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் கலந்துக்கலாம். புளிக்காத தயிராக இருக்கணும். அதையும் கலந்து நல்லா வதக்கணும். அது ஒரு பத்து நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தயிரும் கலந்துருக்கேன். இப்போ மூடி வைக்கலாம். மூடி வச்சு நல்லா வேகட்டும். நல்லா சுண்டி வத்தி வரட்டும். வத்தி வந்ததுக்கப்புறம் தான் அடுத்து உள்ள மசாலாக்கள் நம்ம கலக்கலாம். பக்கத்தில் ஒரு ஸ்டவ்வில் ஒலை வச்சுட்டேன், அரிசி போடலாம்னு. இப்போ வந்து மூடி திறந்துடலாம். இப்போ பாருங்கள் எப்படி அழகாக வத்தி வந்துட்டுன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தான் தண்ணி பூரா நல்லா வத்திரும். இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி, மல்லி, புதினா, மிளகு, சீரகம் அரைச்சி வச்சதை அதில் கலந்துடணும். கலந்து இதையும் நல்லா வதக்கி விடணும். இது ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடணும். நல்லா வதக்கிட்டு மூடி வச்சிடணும். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற லெவல் வரை நம்ம கொதிக்க விடணும். இதையும் நம்ம கறி மட்டனும் சிக்கனும் நல்லா வேக பாதி அளவு வெந்துடணும். வெந்ததுக்கப்புறம் தான் மசாலாக்கள் போட்டால் உப்பு எல்லாம் போட்டாலே சீக்கிரம் நல்லாயிருக்கும். முன்னக்கூட்டியே நம்ம உப்பு போட்டோம்னா வேகாது. நல்லா எல்லாம் பாதி அளவு வெந்ததுக்கப்புறம் போடுங்க. குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். மசாலாக்களும் நல்லா கலந்துரும். இப்போ இது நல்லா கொதிக்கணும். இதுலையும் இப்போ முதல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ அடுத்து உள்ளது எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் அதனுடைய டேஸ்ட்டு தனியாக இருக்கும். இந்த மெத்தடில் வைக்கும்போது குழம்பு அவ்வளோ ருசியாக இருக்கும். இதே மாதிரி நான் சொல்லிட்ட மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு சரினாலும் உங்களுக்கு ரொம்ப தூரமாக தெரிஞ்ச மாதிரி இருக்கும், ரொம்ப நேரம் ஆகிற மாதிரி தெரியும். அந்த மாதிரிலாம் கிடையாது. நான் வீடியோ இருக்கிறதுனால கொஞ்சம் இதாக தெரியும். மற்றபடி குயிக்காக முடிஞ்சிடும். கல் உப்பு கலந்துக்கலாம். எதுக்குமே நீங்கள் கல் உப்பு கலந்துக்கிடுங்க. கல் உப்புல தான் டேஸ்ட்டே இருக்குது. அது கை மணம்ங்கிறது கையினால் தான் கொண்டு வரணும். கரண்டிட்டு மசாலா போடுறது, உப்பு போடுறது எல்லாமே கையினால் போடுங்க. கை மணம் தான், கையில் உள்ள ருசி தான் அதில் கலந்துக்கிட்டது. அந்த காலத்தில் எல்லாமே கையினால் தான் போட்டது. இப்போ கரண்டி ஸ்பூன் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவு கொதிக்கணும். இப்போ நான் மூடி வச்சிடலாம். அடுத்தோம் மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். அது வத்தி வர்றது டைம் எவ்வளவோ அவ்வளோ. பத்து நிமிஷங்கிறதுல அஞ்சு நிமிஷத்துலேயும் வரலாம், பத்து நிமிஷத்துலேயும் வரலாம். அது நம்மளுடைய கொதிக்க வேகிற டைம் தான் அது.
இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். எண்ணெய் மிதந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுத்து என்ன பண்ணலாம், மல்லிப்பொடி வந்து சின்ன ஸ்பூனுக்கு முக்கால் முக்கால் ஸ்பூன் தான் வந்திருக்கேன், ஒன்றரை ஸ்பூன் வரும். காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடுதேன். இதையும் நல்ல ஒரு வதக்கு வதக்கணும். நல்லா கலந்து விடணும். இப்படி புரட்டி அப்படி புரட்டி புரட்டி கலந்துட்டு அதையும் ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் மூடி வைக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி ஊற்றணும். நல்லா புரட்டி கொடுத்துரும். காரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டுக்கலாம். கொ மல்லிப்பொடி வந்து ஜாஸ்தி போடக்கூடாது. நம்ம கிரேவி மாதிரி தான் வைக்கணும். இதை குழம்பா வைக்கலை. குழம்பா வச்சோன்னா நீங்கள் வந்து கூட போட்டுக்கலாம். இப்போ இதை மூடிக்கலாம். மூடி அதே மாதிரி மூடி வச்சு லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றணும். நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவு நம்ம ஊற்றிக்கலாம். மசாலாக்கள் இவ்வளோ போதும் கிரேவிக்கு. குழம்புன்னா நம்ம கூட ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டுக்கலாம். காரப்பொடி கொஞ்சம் கூட ஒரு அரை ஸ்பூன் கலந்துக்கலாம். அதுக்கு மேலே கலந்தாலும் நல்லா இருக்காது. குழம்பா வைக்கணுன்னா கொஞ்சம் தேங்காய் கலந்து நீங்கள் கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு இப்போ நம்ம தண்ணி கலக்கணுனாலும் கலக்கலாம், வேண்டானாலும் விட்டுறலாம். நம்மளோட விருப்பம் தான் இது. நான் தக்காளி எல்லாம் அரைச்சேன்ல, அதில் உள்ள தண்ணி கருவேப்பிலை மல்லியோட கலந்துருக்கு, அதையும் இதில் கலந்துக்கிடுதேன். தண்ணி தான் இது. இப்போ தான் தண்ணியை கலக்கணும். நம்ம கலந்து நல்லா மூடி வச்சிடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்கள். கிரேவி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். அடுத்து நம்ம மூடி வச்சிடணும். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததும் நம்ம இறக்கிடலாம். குயிக்காக முடிஞ்சிடும். நான் வீடியோ எடுத்து எடுத்து போடுறதுனால உங்களுக்கு டைம் ரொம்ப நேரம் ஆன மாதிரி தெரியும். அந்த மாதிரிலாம் டைம் கிடையாது. குயிக்காக வச்சிடலாம். இந்த மாதிரி கிரேவி வைங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அருமையான கிரேவி. டைம் கொஞ்சம் தான் ஆகும். இந்த மாதிரி எண்ணெய் மிதந்து வரணும் பாருங்கள். அடுத்து எடுத்து பார்த்துடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜ் ஆகிட்டு பாருங்கள். இதை வந்து லைட்டாக நம்ம சாதத்தில் போட்டு விரைவி சாப்பிட்டோம்னா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இது தேங்காய் எதுவுமே கலக்க வேண்டாம். இந்த மாதிரி வச்சு சாப்பிடலாம். இப்படி நம்ம சிம்லேயே வச்சிட்டோம்னா ரொம்ப எண்ணெய் மிதந்த மாதிரி கூட கொஞ்சம் எண்ணெய் மிதந்த மாதிரி வரும். அவ்வளோதான்.
இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். அது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொல்கிற மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நான் ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மெத்தடில் போட்டிருப்பேன். இது ஒரு மெத்தடானா அப்படி ஒரு நல்லா இருக்கு பாருங்கள். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி கிரேவி வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையான கிரேவி. ஒவ்வொரு வீடியோ அடுத்தடுத்து வீடியோ போட்டுட்ருக்கேன். எனக்கு வந்து வாட்ச் டைம் வரவே மாட்டேங்குது. நீங்கள் எல்லோரும் மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். கொஞ்சம் நேரம் நீங்கள் வா வீடியோ நீங்கள் பார்த்தா தான் எனக்கு ஹெல்ப் ஆகும். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். மக்கள் ஆதரவு தர வேண்டும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.